ரிஷபராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் மிகப்பெரிய அளவு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியிலே குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. இந்த மாதத்துல பிப்ரவரி மாதமே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதனால ஒரு ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு உண்டான தேவைகளை, ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு மே மாதத்துல இருந்து சில அவமானங்கள், அசிங்கங்கள், தேவையில்லாத விரய செலவுகள் இது எல்லாமே இருந்துட்டு இருக்குது. அதனால இந்த மார்ச் மாதத்துல மார்ச் ஏப்ரல்ல தான் இந்த இடத்துல இருக்க போறார். அதனால இந்த டயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியும் சுக்கிரனாகப்பட்டவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த 11ஆம் இடத்துல இருக்கும்போது பரிவர்த்தனை ஆகிறதுனால இந்த குருவுனால ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. 11ஆம் இடத்துல உங்களுக்கு 3 கிரகங்கள் இந்த மாதத்துல இருக்குது. சுக்கிரன், புதன், ராகு, இந்த 3 கிரகங்களும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசியிலேயே குரு பரிவர்த்தனையாகி இருக்கிறதுனால சுக்கிரன் முழுமையாக உங்களுடைய ராசிக்கு ஒரு ஆதாயமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம், வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே வரவேண்டிய ஒரு நேரமாக இருக்க போது. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு இழப்புகள் இல்ல வருமானங்கள் வராம இருக்குதோ, சில பேர்லாம் தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க ரிஷபராசி என்பர்கள், ஒரு கிரெடிட்டா கொடுத்துருப்பீங்க அந்த தொழில்ல வாடிக்கையாளர்களுக்கு இல்ல கஸ்டமர்ஸ்க்கு சப்ளை பண்றதே பாத்தீங்கன்னா ஒரு 60 நாள் 70 நாள் அந்த மாதிரியான ஒரு கணக்குல கொடுத்துருப்பீங்க. அந்த 60 நாள் கழிச்சு வந்தா கூட அந்த பிரச்சனைகள் இருக்காது உங்களுக்கு. ஆனா கிட்டத்தட்ட ஒரு வருடமாகவே எந்த ஒரு வருமானமும் இல்லாம அந்த தொழிலை ரன் பண்ணும் போது மிகப்பெரிய அளவுல சிக்கல்ல மாட்டிக்க கூடிய ஒரு தருணம். மூலப்பொருட்கள் வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு கையில காசு இருக்காது. எப்படிடா நம்ம இந்த வாட்டி இந்த மாசம் நம்ம செலவு செய்ய போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தயக்க சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல மிகப்பெரிய அளவுக்கு வருமானங்கள், தேங்கி இருந்த வருமானங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது, உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்துல தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வருமானம் சேமிப்பாக மாறக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய வருமானம் ஒரு சொத்தாக மாறக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய வருமானம் ஒரு மூலதனமாக மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல ஒரு அளப்பரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. அடுத்து உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கார். விரயஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த 7ஆம் வீட்டு அதிபதியும் அந்த 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொலைதூரமாக இருக்கக்கூடிய அந்த கலத்தரம் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். திருமண முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு குடும்பம் அமைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். 2ஆம் இடத்துல அந்த செவ்வாய் கலத்திரஸ்தானாதிபதியே அந்த 2ஆம் இடத்துல இருக்கும்போது நீண்ட நாட்களாக தடையில் இருந்த திருமணங்கள் திடீர்னு இந்த மார்ச் மாதத்துல ஒரு வாரம் போய் நீங்க பொண்ணு பார்ப்பீங்க, மாப்பிள்ளை பார்ப்பீங்க, அடுத்த வாரமே பிக்ஸ் ஆகும். இப்படி எல்லாம் அதிரடியாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல 5ஆம் இடத்துல கேது. இது ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது வேலை சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல தீரக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப மாசமா கிட்டத்தட்ட ஒரு 8 மாசத்துக்கு மேல 9 மாசத்துக்கு மேல இந்த இடத்துல நான் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு குழப்ப நிலையில இருந்த இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருணம். திடீர்னு வேலையை விடக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படும். அதனால இன்னொரு வேலையும் கிடைக்கக்கூடிய ஒரு லாபமும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கு. அடுத்து உங்களுடைய அந்த 5ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனும் 6ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பான ஒரு வேலை மாற்றம்ன்றது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு மார்ச் மாதத்துல உறுதி செய்யப்பட்ட ஒரு நேரமாக தான் இருக்கும். கண்டிப்பா நீங்க வேலையை விடணும், வேலையை விட்டு வேற வேலைக்கு சேரக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. இல்ல நான் இந்த வேலையிலேயே கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு தாராளமா கண்டினியூ பண்ணலாம். இந்த மாதத்துல உங்களுக்கு அந்த வேலையில இருக்கக்கூடிய சில தேவையில்லாத நெருடல்கள், அவப்பெயர்கள், அவமானங்கள், நீங்க செய்யாத ஒரு தவறுக்கு உங்க மேல பழி போட்டு அதனால சில தேவையில்லாத ஒரு பனிஷ்மெண்ட்லாம் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இது எல்லாமே உங்க மேல இருந்த கரைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல அந்த சூரியனும் சனியும் இந்த மாசத்துல உங்களுக்கு பெயர்ச்சியே ஆகுறாரு. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 2 கிரகங்களும் வெளியில 11ஆம் இடத்திற்கு போறதுனால கண்டிப்பாக அந்த தொழில்ல இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலக போகுது, தொழில்ல இருந்த ஒரு தேக்க நிலைகள் விலக போகுது, தொழில்ல நீங்க விரிவுபடுத்துவதற்குண்டான எல்லா முயற்சிகளும் இந்த மாதத்துல இந்த ரிஷபராசி என்பர்கள் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகலக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த அடுத்த கட்ட நகர்வு இது நல்ல நகர்வா இருக்குமா, இல்ல நாங்க மேலும் மேலும் பிரச்சனையை சந்திப்போமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக 100% உங்களுக்கு கோடி கோடியாக கொட்டக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மார்ச் மாதத்துல குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், எல்லாரும் கூடி இருந்து நீங்க சகஜமா சிரிச்சு பேசி பழகிய மாதங்களே விலகி போச்சு. ஏன்னா எல்லாருமா சந்தோஷமா இருந்து ஒரு நிம்மதியா இருந்து காலங்கள்லாம் மாறி போனதாக ஒரு ஃபீலிங்லயே இருப்பீங்க. நம்ம சந்தோஷமா இருந்து சிரிச்சு பேசி பழகி இருந்த நாட்கள்லாம் நம்மளுக்கு போயிடுச்சே அப்படின்ற மாதிரியான ஒரு வருத்தமான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சொந்த பந்தங்களோட சேர்க்கை பெற்று உங்களுடைய பெற்றோர்களோட, நிறைய ரிஷபராசி என்பவர்கள் பெற்றோர்களை விட்டு தொலைதூரமாக சென்ற தருணங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு கடந்த மே மாதத்துல இருந்து. இது எல்லாமே மீண்டும் உயிர்த்தெடுக்கக்கூடிய ஒரு நேரம், அதாவது அந்த உறவுகளுக்கு உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு நேரம், அந்த சொந்தங்களுக்கு, அந்த பிரிந்த ஒரு உறவுகளுக்கு நீங்க அந்த ஒரு உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போது. மிக சந்தோஷமான ஒரு தருணம்னு சொன்னா இந்த மார்ச் மாதம் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா ரிஷபராசி என்பர்கள் வெளிநாடு போகுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள், வெளிநாட்டுல இருந்து நிறைய சம்பாதிப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் வரப்போகுது. தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வெளிநாட்டுல அதன் மேலும் மேலும் நல்ல வளர்ச்சியை நீங்க இந்த மாதத்துல என்னென்ன முயற்சிகள்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ 100% செய்யலாம். யார் யாரெல்லாம் எதெல்லாம் புதுசு புதுசா ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பெயர்ச்சிகள் எல்லாமே சாதகமாக இருக்கு இந்த மாதத்துல. அதனால பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி புது முயற்சிகள் பண்ணணும், புதுசா நாங்க தொழில் தொடங்கணும், இல்ல புதுசா நாங்க வேற வேலைக்கு போகணும், வேற இடமாற்றம் செஞ்சுக்கணும், அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுடைய வியாதிகள் தொந்தரவு தீருமா அப்படின்னு அடுத்துக்கு ஒரு மருத்துவ ஆலோசனை பெறணும் அப்படின்ற மாதிரியான என்ன முயற்சிகள் எடுத்தாலும், எது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுத்தாலும், குடும்பமாக இருந்தாலும் சரி, காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல எல்லாம் காதல் திருமணம் மிக அழகாக கைகூடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதனால காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, நீங்களே திருமணத்திற்கு முயற்சி எடுத்தாலும் சரி, தொழில் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அதில் 100% வெற்றி வாய்ப்பை தொடக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த மார்ச் மாதத்துல. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா 2.5 நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறதுனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான 8 கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில 15ஆம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். 15 மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு. அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் மாதம் இறுதியில சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ 29ஆம் தேதி எண்டப்பம் அவர் என்ன பண்ணுவாரு, மீன ராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார். அதே போல ஏற்கனவே மீன ராசியில சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு 5 கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த 5 கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும். ஸோ இப்ப இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முத முத பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும் போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். சிரித்த முகத்துடன் எந்த விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் திறமையும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய இயல்பான தன்மை என்ன, உங்களுடைய உண்மையான செயல்பாடு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டவங்க உங்களை யாருமே பகச்சுக்கிற மாட்டாங்க. இதான் உண்மை. ஏன்னா நீங்க இயற்கையாவே ஒரு தாய் மேல எவ்வளவு ஒரு குழந்தை பற்று வைக்குமோ அதே மாதிரிதான் நட்புகள் மேல உண்மையான பற்று வைப்பீங்க. உண்மையான பாசம் அப்படின்னா உங்களை ஃபர்ஸ்ட் எடுத்து சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு உண்மையான உணர்வுபூர்வமான அன்பை வந்து நீங்க வெளிப்படுத்துவீங்க. இது ஏன் நீங்க வெளிப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க எப்ப உணர்வீங்கன்னா, உங்களை யாராவது ஏமாத்திருப்பாங்க பாத்தீங்களா, உங்களை கஷ்டப்படுத்திருப்பாங்க பாத்தீங்களா, அப்பதான் யோசிப்பீங்க, நம்ம மட்டும் ஏன் இந்த உண்மையான அன்பை எல்லாருக்கும் வெளிப்படுத்துறோம், நம்மளை ஏன் வந்து சில நேரங்கள்ல நம்ம உணர்வுபூர்வமா புரிஞ்சுக்கிட்டவங்க நம்மளை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்களே, அப்ப நம்மளும் போலியான அன்பை வெளிப்படுத்தலாமா அப்படின்னு நினைச்சு பார்ப்பீங்க. ஆனா அந்த செயல்பாடு உங்களுக்கு ஒரு 15% கூட சாட்டிஸ்பேக்ஷன் பண்ணாது. திரும்பி என்ன பண்ணுவீங்க, நீங்க அதே இடத்துல வந்து உட்கார்ந்துக்கிருவீங்க. ஸோ பழையபடியே அதே உண்மையான அன்புக்குள்ளேயே நீங்க பயணிப்பீங்க. ஸோ இப்படி பயணிச்சு பயணிச்சு உங்க கூட பயணித்த அத்தனை பேருமே பலன்களை, சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் பெற்ற பிறகு உங்களை ஏத்து நின்று ஒரு மாதிரியா ஃபீல் பண்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ அவங்களை கண்டு வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய இயல்பான ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு கட்டாயமா ஒரு காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பையும் வெற்றியும் கொடுக்கும் என்பது உண்மை. என்னடா அது மாத பலன்களை சொல்ல வந்துட்டு ரிஷபராசியை பத்தி இவ்வளவு தூரம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, நம்ம ஜாதகம் பார்க்கும்போது ஒவ்வொரு கிளைண்ட் நம்மகிட்ட ஆன்லைன் மூலமாக கன்சல்ட் பண்றாங்களே, அவங்க ஒவ்வொரு கிளைண்ட்டும் சொல்ற விஷயங்கள் நம்ம ரிஷபராசிக்காரங்கள ஒவ்வொரு கிளைண்ட் சொல்ற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது கிரகங்கள் எந்தெந்த அளவுக்கு அவங்கள ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கு, எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர்றோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த வீடியோ சொன்னாதான் எல்லாருக்குமே புரியும். அதாவது ரிஷபராசிக்காரங்க உண்மையானவங்க, பாசமானவங்க, பாசத்தை உறுதியா நேர்மையா வைப்பாங்கிறத மற்ற ராசி நேயர்களும் ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிறதுக்காண்டி உங்களுக்கு நான் தெளிவா சொல்லியிருக்கேன். ஓகே, இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கிறோம். இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய செயல்பாடாக இந்த மாதம் இறுதியில் உங்கள் ராசிக்கு சனி பகவான் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறார். உங்க கூட இருக்கவங்களுடைய உண்மையான செயல்பாடுகள், உங்களுடன் பயணிக்கக்கூடிய நபர்களுடைய உண்மையான செயல்பாடுகள், நீங்க உங்களுடைய தனி திறமையை வெளியே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறார் அப்படிங்கிறது பாக்குறோம். அதே போல உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல ஒரு உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்ப சுக்கிரன் உச்சம் பெற்றுட்டாலே இவ்வளவு நாளா ஒவ்வொரு விஷயத்தையும் தயங்கி பதட்டப்பட்டு சில நேரங்கள்ல நீங்க செஞ்ச நிலை மாறி உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும். இதை செஞ்சு முடிக்க முடியும், நம்மளால முடியுங்கிற ஒரு ஆற்றல்ல நீங்க செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் உண்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி, உங்க ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதியான சூரிய பகவான் மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல மீன ராசிக்குள்ள நுழைஞ்ச பிறகு ஒரு 16 வச்சுக்கோங்க, 16ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு கட்டுவதற்கான ஏதேனும் முயற்சிகள் நீங்க எடுக்கிறதுக்கான செயல்பாடுகள் செய்வதில் தடை இருக்குன்னா கட்டாயமா வீடு கட்டுவதற்கான அமைப்பு கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போது.
அதே போல வீடு கட்டிக்கிட்டே இருக்கோம், வீடு கட்டுறது பாதியோடு நின்றுச்சு, ஸோ அந்த கட்டுமான பணி முடிவடையமாக்கு, அப்ப அதுக்கு என்ன செய்யலாம், எவ்வளவு கவலையா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிருந்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதியான சூரியன் மார்ச் 16ஆம் தேதிக்கு மேல சுக்கிரனோட சேர்ந்து இயங்கும் போது, உங்க ராசியின் அதிபதியோடு சேர்ந்து இயங்கும் போது உறுதியாக கட்டுமான பணியில நின்ன வீடுகள் பலபடியும் செயல்பட ஆரம்பிக்கும். புதிய இடம் மனை வாங்குவதற்கான அமைப்பெல்லாம் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றன. இவ்வளவு நாளா வாடகை வீட்டிலேயே தான் இருக்கேன், என்னால ஒரு ஒத்திக்கு கூட வீடு வாங்க முடியலங்க, என் பேருல பதிஞ்சு ஒரு வீடு வாங்க முடியல அப்படின்னு சொல்லி எதுவும் ஃபீல் பண்ணீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய பேர்ல ஒண்ணு விலைக்கு வீடு வாங்கலாம், அல்லது வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாம், அல்லது ஒரு ஒத்திக்காச்சும் வாங்கக்கூடிய அமைப்புல கிரகங்கள் உங்களுக்கு கோச்சார ரீதியாக பயனுள்ள விஷயத்துல இருக்கு. இதுல வந்து உங்களுடைய சுய ஜாதகமும் பார்க்கணும். சுய ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்புகள் ரொம்ப ஃபேவரா இருக்கு, ஒரு பர்ஃபெக்டா இருக்கு, 70% அப்படியே அக்யூரேட்டா இருக்குன்னா நம்ம சொன்ன பலன்கள் உங்களுக்கு அப்படியே அற்புதமா கிடைக்கும். ஸோ கிரக நிலைகள், தசாபுத்திகள், தசாபுத்திநாதர்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஏதாச்சும் சில தசாபுத்திகள் உங்களுக்கு ஃபேவரா இல்லைன்னா தான் இதுல வந்து ஒரு 10% உங்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ள விஷயத்த கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கும் என்பது உண்மை. அதே போல குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரிஷபராசியில குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோம், குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குன்னா மார்ச் 15ஆம் தேதிக்கு மேல கட்டாயமாக இந்த மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலதான் ரொம்ப ரொம்ப முன்னேற்றம், அற்புதமான முன்னேற்றம், மகிழ்ச்சிக்குரிய முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இந்த மார்ச் மாசத்துல நீங்க தைரியமா குழந்தை பாக்கியத்துக்குரிய விஷயங்கள்ல செயல்படுத்தலாம். ஐயா காதல்ல வெற்றி பெறுவனா? ரிஷபராசிக்காரங்க காதல்ல நிறைய தோல்வியில சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், உண்மையான அன்பை எதிர்பார்த்து காத்திருக்கோம். ஸோ இந்த காலகட்டங்கள்ல இந்த மார்ச் மாதத்துல ஏதேனும் நான் என் காதலை சொல்லலாமா, காதலை சொல்வதற்கான காத்திருக்கேன் அப்படின்னா உறுதியா உங்களுடைய காதலை நீங்க வெளிப்படுத்தலாம். அந்த வெளிப்படுத்துற விதம் சொல்லி இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் யாரையும் காயப்படுத்துற மாதிரியோ யாருடைய குடும்பத்தையும் கஷ்டப்படுத்துற மாதிரியோ இல்லாம உங்களுடைய உண்மையான அன்பை நீங்க வெளிப்படுத்துங்க. ஸோ அதனால உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சிறப்பான செயல்பாடுகளும் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. மிகப்பெரிய ஒரு மதிப்புக்குரிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் என்பது உண்மை. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாக நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, உங்களுடைய நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதேனும் ஒரு பிரச்சனைகள், ஏதேனும் வம்பு வழக்குல அப்படின்னு சொல்லி உங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா நீங்க நல்லா பொறுமையா நிதானமா யோசித்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவசரப்பட்டு நான் இருக்கேன் நீ வந்துரு அப்படின்னு சொல்லி நீங்க போய் மாட்டிக்கிற கூடாது. ஸோ அந்த விஷயங்களை கவனமா இருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏதாவது தேவையில்லாத விவாதங்கள், தேவையில்லாத விஷயங்கள், சின்ன சின்ன மற்றவங்க சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு எக்காரணம் கொண்டும் அவங்க பேச்சை கேட்டு உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களை ஒரு சின்ன சண்டை வந்துருச்சுன்னா அதுல நீங்க பொறுமையா நிதானமா அமர்ந்து பேசுனீங்கன்னா பிரச்சனை கிடையாது என்பது உண்மை. உடல் ரீதியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அதிகமான முட்டி வலி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது கால் பகுதியில, முட்டி பகுதியில, அதே போல கையில வந்து இந்த முட்டி பகுதியில வலிகள் அதிகமா வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ வாய்ப்பு உண்டுங்கிறது இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் மூலமா சொல்றோம். ஸோ இன்கேஸ் அது ஏதேனும் வருதுன்னா அதற்கான சரியான மருத்துவ ட்ரீட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துருங்க. அதே போல தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, சின்ன ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பாதிப்பு வருவதற்கான சூழ்நிலை உண்டு. ஸோ இதெல்லாம் கரெக்டாக கடைபிடிச்சா உறுதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் வரும். நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் ஹயக்ரீவர் வழிபாடு இந்த மார்ச் மாதத்துல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணும்பொழுது நல்ல முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளையும் இந்த மார்ச் மாதத்தில் சந்திக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள், சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த வித மூட நம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு கிரகமும் எத்தகைய ஒரு கர்மாவை நமக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, நம்ம ஜாதகத்துல அந்த அமைப்பு எப்படி இருக்கு, போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணிய கர்மா இந்த ஜென்மத்தில் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் ஒரு மேன்மையான வாழ்க்கையாகவும் அல்லது ஒரு கஷ்டப்படக்கூடிய வாழ்க்கையாகவும் எப்படி வந்து நமக்கு வாழ்க்கை வந்து உருவெடுக்குதுங்கிறது நம்ம வந்து ஜாதக பலனாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே சமயத்துல கோச்சார அமைப்புகள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி எத்தகைய ஒரு தாக்கத்தையும் கொடுக்கணும்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில மார்ச் மாதம் 2025 ரிஷபராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள், எத்தகைய ஒரு வாழ்க்கை சம்பவங்களாக ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மார்ச் மாதம் இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that நம்மளோட வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து உங்களை வந்து அடையும். அதனால நீங்கள் பெனிஃபிட் அடையலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் 2025 ரிஷபராசிக்காரர்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, ராகு, கேது, சனி எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லைனாலும் சனி மட்டும் மார்ச் 29ஆம் தேதி 10ஆம் இடத்துல கடந்த 2 வருஷமாக இருந்த சனி வந்து 11ஆம் இடத்துக்கு மாறுகிறார். ஸோ 11ஆம் இடத்துக்கு மாறக்கூடிய சனி வந்து அருமையான ஒரு சனி. ஏன்னா 3, 6, 11 ராசிக்கு வரும்பொழுது சனி பகவான் வரும்பொழுது ஒரு நல்ல தாக்கத்தை கொடுக்கிறார். கொஞ்சம் ஜாதகரை வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு ஒரு வழிவகுக்கிறார். அதுதான் பொதுவான ஒரு ஜோதிட பலன். அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஓய்வான தன்மைக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு இசை கொடுக்கக்கூடிய மாதமாக மார்ச் மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. குறிப்பாக செகண்ட் ஹாஃப். இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் முதல்ல இருந்து மார்ச் 15 வரைக்கும் சூரியனே வந்து 10ஆம் இடத்துல இருந்து வேலை தொழில் விஷயத்துல பயங்கரமான சில ஃபோக்கஸு, முன்னேற்றங்கள், அதிகமான உழைப்பு, கடுமையான முதலீடு, வேலை பளு அதிகம், அது மாதிரி போயிட்டு இருந்தது. அது இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு 4-5 நாள் சூரியனும் சனியும் சேரும் பொழுது இன்னுமே கொஞ்சம் கடுமையாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அத்தகைய ஒரு 10ஆம் இடத்தில் சூரியன் வரக்கூடிய அந்த மார்ச் மாதம் மார்ச் 15க்கு மேல 11ஆம் இடத்துக்கு மாறுறது ஒரு நல்ல மாற்றம். இன்னுமே வந்து லாபங்கள் பெறக்கூடியது போன்ற போன 2-1.5 வருஷமாக செய்த உழைப்புக்கு வேணுங்கிற ஒரு சில பெனிஃபிட்ஸு, சில இன்சென்டிவ்ஸ், சில லாபங்கள், சில அறுவடைகள் செய்யக்கூடிய ஒரு மாதம் குறிப்பாக செகண்ட் ஹாஃப் ஆஃப் மார்ச் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். ராசி அதிபதியாகிய சுக்கிரனே 11ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார், ராகுவோட சேர்ந்திருக்கிறார். கொஞ்சம் சில பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் சில டென்ஷனும் லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஒரு மர்மத்தையும் ஒரு சஸ்பென்ஸையும் வச்சு தான் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் ராகுவோட சேர்ந்திருக்கும் பொழுது ஒரு இணை புரியாத ஒரு டென்ஷனும் ப்ரெஷரும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ மார்க்கெட்டிங் ஜாப் அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களோட இதை நீங்கள் அடைந்தாலும் அது அடையிறக்குள்ள உங்களோட டார்கெட் அடையிறக்குள்ள போதும் போதும்னு இறங்குற அளவுக்கு இருக்கும். மற்ற பிஸ்னஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் அந்த டென்ஷன் விஷயங்களும் சில விஷயங்கள் கடைசி வரைக்கும் எப்படி நடக்குங்கிறது தெரியலைங்கிற மாதிரி ஒரு மர்மத்தை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த ராகுவின் சேர்க்கை, அது கொடுக்குதுங்க. அப்புறம் புதனே பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதும் 11ஆம் இடத்திலே இருந்து 5ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறது ஒரு அருமையான விஷயம். ஆக்சுவலாக ஒரு பெஸ்ட் மந்த் ஃபார் ரிஷபராசி தான் சொல்லணும். ஏன்னா 11ஆம் இடத்துல ராகு, சுக்கிரன், புதன், அப்புறம் மார்ச் 15க்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல சூரியனும் 11ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல ஒரு கடந்த ஒரு 6 மாதமாக ஒரு வருஷமாக செய்த உழைப்புக்கும் முதலீடுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு தக்க அறுவடை செய்யக்கூடிய ஒரு மாதமாக குறிப்பாக செகண்ட் ஹாஃப் வருதுங்க. அதுல முதலே சொன்ன மாதிரி கொஞ்சம் டென்ஷனும் ப்ரெஷரும் இருக்கலாம். பட் இருந்தாலும் எண்ட் ரிசல்ட் வந்து நம்ம பாசிட்டிவா வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. 11ஆம் இடத்து சனி வந்து இந்த மாசம் கடைசியில் வரும்பொழுது அடுத்த ஒரு 2 வருஷம் ஓய்வான தன்மையும் லாபங்கள் அனுபவிக்கக்கூடியதும் ஓரளவுக்கு ஒரு அமைதியான பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப கட்ட சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மாதமாக மார்ச் மாதம் 2025 கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. குரு ராசிக்குள்ளேயே இருக்கிறது நல்ல விஷயங்கள். 7, 9, 5 பார்ப்பது குழந்தை வீட்டில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் வந்து கணவரை குறிக்கக்கூடிய விஷயத்துல ஓரளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பிரச்சனை இல்லாமல் போகக்கூடிய அமைப்பு. அப்பா 9ஆம் வீடுங்கிற பாக்கியஸ்தானம் தந்தையார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அது மூலமாகவும் சில பெனிஃபிட்ஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் நீடித்து இருக்குதுங்க. ஸோ குருவின் சஞ்சாரம் தவறில்லை, சனியின் மாற்றம் அற்புதம். அதே சமயத்துல ராகு 11ஆம் இடத்துல இருந்து லக்ன சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது. ராகு திசை நிறைய பேத்துக்கு நடக்கக்கூடியவங்களுக்கு நல்லா வெளிநாடு மூலமாக நல்லா ஒரு பெனிஃபிட்டு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல பெனிஃபிட்டு, நல்லா இந்த ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பெனிஃபிட்டு, நல்லா வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்கு. என்னதான் 5ஆம் இடத்தில் கேது இருந்தாலும் குருவின் பார்வையும் சுக்கிரனின் பார்வையும் பெறுவதனால குழந்தைகள்னால சில நற்செய்திகள், குழந்தைகளுக்கு ஒரு சுப விஷயங்கள் நடத்தி காட்டுறது, அது மாதிரி விஷயங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதங்கள் இருக்கு. ஸோ ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வருஷம் சனியின் 11ஆம் வீட்டு சஞ்சாரத்தினால அருமையான பலன்கள் இருக்குது. அதுக்கு வேணுங்கிற சில நல்ல பிளசன்ட் சர்ப்ரைசஸ் நிறைந்ததாக கொடுக்கக்கூடிய அந்த புதன், சுக்கிரன், ராகு, சூரியன் எல்லாமே 11ஆம் இடத்துக்கு வந்து அதோட சனியும் சேர்வது வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். ஸோ இது ஒரு பொற்காலம். இந்த மாதத்தை வந்து ஓரளவுக்கு நீங்கள் பண்ண வர வேண்டிய லாபத்தை நல்லா எடுத்து அது மூலமாக சில லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸ் அடைஞ்சுக்கணும், சில காரியங்கள் சாதிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வேண்டுகோள் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்க லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு சாதகமான தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா இல்லையா, எப்படி போயிட்டு இருக்கிறத பொறுத்து தான் முழுமையான பலன் கொடுக்க முடியும். ஆட்சி உச்சமா கிரகங்கள் இருக்குதா, ராஜோகாதிபதி திசை நடக்குதா, 6ஆம் வீட்டு 8ஆம் திசை நடக்குதா, 6ஆம் வீட்டு அதிபதி திசைகள் எப்படி இருக்கிறது, இதெல்லாம் வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். நான் சொல்ற உங்களுக்கு வந்து நல்ல தசாபுக்திகள் நடக்கும் பொழுது கொஞ்சம் நான் சொன்ன சாதகமான பலன்கள் வந்து கொஞ்சம் நல்லாவும், ஒரு சுமாரான தசாபுக்திகள் போகும் பொழுது நான் சொன்ன இந்த சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் தூக்கலாகவும் இருக்குங்கிறது புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கோச்சார அமைப்பு, மாத பலன்கள், மாத கிரகங்கள் பயிற்சி, ஆண்டு கிரக பயிற்சி எல்லாம் வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்க ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போயிட்டு இருக்கிறது, எந்த நேரத்துல பிறந்தீங்க, எந்த தேதியில பிறந்தீங்க வச்சு நம்ம பண்ணும் பொழுது ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் எப்படி இருக்கு, இப்போ ப்ரெசென்ட்ல எப்படி இருக்கு, எது மாதிரி டெசிஷன் எடுக்கலாம், எந்த நேரத்துல வந்து நமக்கு சில மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக இந்திய வேத ஜோதிட முறையில, அது சயின்டிஃபிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம கண்டிப்பா துல்லியமா பார்க்கலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். இது பொதுவான பலன்களே. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.